ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் திமுக அரசு சாதகமாக செயல்பட்டு வருகிறது. கோவையில் ஆட்டோ ஓட்டுனர்கள் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் ஆட்டோ ஓட்டுனர்கள் மற்றும் அனைத்து ஓட்டுனர்கள் சங்கங்கள் சார்பாக ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும். நலிந்து வரும் ஆட்டோ தொழிலாளர்கள் தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும். கேரளா, கர்நாடகா மாநிலங்களில் இருசக்கர வாகன டாக்சிக்கு அந்த மாநில அரசு அனுமதி அளிக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் அனுமதித்து வருவதால் ஆட்டோ ஓட்டுனர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுனர்கள் தமிழக அரசை கண்டித்து கோரிக்கைகளை வலியுறுத்தி தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தரகு தொகையை அரசாங்கமே எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. மத்திய அரசு, மாநில அரசு, நலிவடைந்து வரும் ஆட்டோ தொழில் காத்திடு. உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. உச்ச நீதிமன்றம் வலியுறுத்திய மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடு. தடுத்திடு, தடுத்திடு. இ வெஹிக்கிள் ஆட்டோவை வரவிடாது. அடிமையாக்காதே, அடிமையாக்காதே. எங்களை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அடிமையாக்காதே. காத்திடு, காத்திடு. எங்கள் தொழிலை அழித்து வஞ்சிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அத்துமீறி ஓடும் பைக் டாக்ஸி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடு. புதிய ஆட்டோ பர்மிட்டை கொடுக்காதே. அழித்திடாதே, அழித்திடாதே. ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை அழித்திடாதே. மானிய கடன் வழங்க எங்களை அலைய விடாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஆட்டோ தொழிலை அழித்து வஞ்சிக்காதே. அத்துமீறி ஓடும் பைக் டாக்ஸி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடு. அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. பன்னாட்டு நிறுவனங்களை அனுமதிக்காதே. கொடுக்காதே, கொடுக்காதே. பொதுமயமாக்கு, பொதுமயமாக்கு. நலவாரிய அடையாள அட்டையை பொதுமயமாக்கு. காத்திடு, காத்திடு. எங்களின் வாழ்வாதாரத்தை காத்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அத்துமீறி ஓடும் பைக் டாக்ஸி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடு. அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.